டெல்லியில் இருக்கக்கூடிய செங்கோட்டை எதிர வந்து ஒரு கார் வெடிச்சு சிதறுது. 13 பேர் இறந்துருக்காங்க. என்ஐஏ விசாரணை மேற்கொண்டுட்டு இருக்காங்க.
நம்ம ஆப்ரேஷன் செந்தூர் வந்து பண்ணினதுக்கு அப்புறம் இவங்கெல்லாம் வந்து அடங்கிட்டாங்க, அமைதி ஆயிட்டாங்க, அவங்க கொஞ்சம் திருந்திட்டாங்களா விட்டுடலாமே அப்படின்னு தான் நம்ம நினச்சிட்டு இருக்கிறோம். ஒயிட் காலர் ரெவல்யூஷன் பண்ண போகிறோம் நாங்கள். டாக்டர் உமர் முகமது உலகத்திலேயே வந்து ஒரு டாக்டர் வந்து டெரரிசம் மாறி மாறி முதல் செய்தி மருத்துவ குரூப்பை சந்தேகப்பட மாட்டார்கள் அப்படின்னு வந்து பக்காவாக பிளான் பண்ணியிருக்காங்க. ரெண்டு இடத்த டார்கெட் பண்ணுறாரு. ஒன்று வந்து ரெட் ஃபோர்ட்டுடைய கேட் நம்பர் 1, கேட் நம்பர் 1க்கு எதிரே இருக்கிற மெட்ரோ ரயில்வே ஸ்டேஷனில் இருக்கிற மாபெரும் மக்கள் கூட்டம். ட்ரம்ப் வந்து யாராக இருந்தாலும் சவால் விடுவார், டிக்டேட் பண்ண முயற்சி பண்ணுவார். ஆனால் அவர் பயப்படுற ஒரே ஒரு விஷயம், கெமிக்கல் வெப்பன் பயன்படுத்தக்கூடாது.
இவ்வளோ பெரிய தாக்குதல் டெல்லியோட தலைநகரே நடந்திருக்குது. உளவுத்துறை ஏன் அதை சரியாக கண்காணிக்கல? அதில் அவர் தான் அந்த உமர் முகமதுக்கே ஹெட்டாக இருந்திருக்காரு, மேலதிகாரி வந்து வேலை பார்த்திருக்காரு. அப்படிப்பட்டவரை அவர் ஏற்கனவே கைது பண்ணப்பட்ட சரியான முறையில் விசாரணை பண்ணியிருந்தா இந்த தாக்குதல் நடக்காம தடுத்திருக்கலாம்ல.
நம்ம வெகுளித்தனம், உயிரை காக்கிற டாக்டர்ஸ் இந்த மாதிரியான உயிரை அழிக்கிற தொழிலில் ஈடுபடுவாங்களா இயல்பா நினைச்சது ஒரு தவறாக போச்சு. நம்மகிட்ட இருக்கிற என்ஐஏ இருக்கிற ஸ்பெஷல் இன்வெஸ்டிகேஷன் டீம் இருக்குது பார்த்தீங்களா, இதை விட 5 மடங்கு அதிகமாக ஸ்ட்ரென்த்து போட்டு கண்காணிக்கணும். ஆப்ரேஷன் ரிசின் இதெல்லாம் நம்ம புதுசாக இருக்குது. ஆமணக்கு விதையில் வந்து எண்ணெயெல்லாம் ஆட்டிட்டு அதை வந்து கசடு எடுக்கிறாங்க பார்த்தீங்களா, அந்த விதையில் வந்து சைனைடோட கடுமையான விஷத்தன்மை உள்ளதாக அதை மாற்ற முடியும்.
ஓகே.
சில கெமிக்கலை வந்து அதில் மிக்ஸ் பண்ணலாம். மிகப்பெரிய வந்து மக்களை வந்து கொல்வதற்கு நாங்கள் தயாராக இருந்தோம்.
இவ்வளோ பெரிய அசம்பாவிதம் நடந்திருக்குது. ஆனால் வந்து நம்ம நாட்டோட பிரதமர் பார்த்தீங்கன்னா பூட்டான் சென்றிருக்காரு. அந்த நாட்டோட மன்னருடைய 70வது பிறந்தநாள் விழாவில் கலந்துக்கிறதுக்காக கொஞ்சம் கூட அவருக்கு அக்கறை இல்லையா அப்படின்ற மாதிரி நிறைய கேள்வி எழுப்பிட்டு இருக்காங்க.
பிரதமரால் ஒன்றுமே பண்ண முடியாது, உத்தரவுகள் மட்டும்தான் கொடுக்க முடியும். பிரதமராக இருக்கிறவங்க, இந்த நாட்டுக்கு மூளையாக இருக்கிறவங்க உடனடியாக ஸ்பாட்டில் போய் நிற்கக்கூடாது. அதுக்கெல்லாம் வந்து சில ரகசிய காரணங்கள் இருக்குது.
உலகெங்கும் வாழக்கூடிய தமிழ் சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணல் நம்முடன் இணைந்திருப்பவர் முன்னாள் காவல்துறை உதவி ஆணையர் திரு ராஜேந்திர ராஜா அவர்கள். வணக்கம் ஐயா, எப்படி இருக்கீங்க?
வணக்கம், நல்லா இருக்கேன். saattai நேயர்களுக்கு எனது அன்பான வணக்கங்கள்.
சரி. திங்கட்கிழமை இரவு 6:52 மணி அளவில் பார்த்தீங்கன்னா டெல்லியில் இருக்கக்கூடிய செங்கோட்டை எதிர வந்து ஒரு கார் வெடிச்சு சிதறுது. கிட்டத்தட்ட இது வரைக்கும் பார்த்தீங்கன்னா 13 பேர் இறந்துருக்காங்க. 20 பேர் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருக்காங்க. என்ஐஏ விசாரணை மேற்கொண்டுட்டு இருக்காங்க. செங்கோட்டை 3 நாளுக்கு விடுமுறை விட்டுருக்காங்க. விசாரணை போய்கிட்டு இருக்கு. எப்படிங்க பார்க்குறீங்க இந்த சம்பவத்தை?
அதாவது 10/11/2025 மாலை 6:52 மணிக்கு டெல்லி செங்கோட்டை எதிரில் இருக்கிற அந்த மெட்ரோ ரயில்வே ஸ்டேஷன் கேட்டுக்கு அவர் கொண்டு போக முயற்சி பண்ணாரா, இல்லை செங்கோட்டையுடைய கேட் நம்பர் 1 வந்து அட்டாக் பண்ணுறதுக்கு முயற்சி பண்ணாரா? இந்த ரெண்டில் ஏதாவது ஒன்று தான் அவர் வந்து அட்டாக் பண்ண முயற்சி பண்ணார்.
திட்டமிட்டு தான் நான் போயிருக்காரு.
திட்டமிட்டு தான் போயிருக்கிறாரு. அவர் வந்து கடந்த கிட்டத்தட்ட 12 மணி 1 மணிக்கெல்லாம் அங்கே வந்துட்டார். டாக்டர் உமர் முகமது முதன் முதலாக வந்து உலகத்திலேயே வந்து ஒரு டாக்டர் வந்து டெரரிசம் மாறி மாறி, ஏன்னா அது நம்ம தான் முதல் முதல் செய்தி, நம்ம தான் இதை வந்து டிஃபைன் பண்ண வேண்டிய அவசியம் இருக்குது.
இப்போ தான் பார்க்குறோம் நம்ம. ம். ஓகே.
ஏன்னா டாக்டர் அப்படிங்கிறது வந்து ஒரு நோபல் ப்ரொஃபஷன் அப்படின்னு சொல்லக்கூடியது.
உயிரை காப்பாற்றக்கூடியவங்க.
உயிரை காப்பாற்ற, ஒரு உயிர் காப்பு தொழில் பண்ணக்கூடியவங்கள உயிரை எடுக்கிறதுக்கு பாகிஸ்தான் தேவையில்லாமல் பயன்படுத்தியிருக்கிறது, அல்லது பாகிஸ்தானை சேர்ந்த தீவிரவாதிகள் அவர்களை பயன்படுத்தியிருக்கிறார்கள்.
ம் ம். ம். இவர் மட்டும் இல்லாமல் இதில் சம்மந்தப்பட்ட 5 பேருமே, ஆதிலா இருக்கட்டும், உமர் அகமதா இருக்கட்டும், எல்லாருமே வந்து டாக்டர் தான்.
ஆமாம் ஆமாம்.
ஏன் ஒரு டாக்டர் குழு எல்லாம் சேர்ந்து இதை செய்ய வேண்டிய அவசியம் என்ன வந்துச்சு?
இது வந்து ஏன் அந்த அவசியம் ஏற்பட்டுச்சு அப்படின்னா, முதல் இந்த நிகழ்ச்சியை முடிச்சிருவோம்.
முடிச்சிடலாம். ஓகே.
இவர் வந்து மத்தியானம் வந்து கிட்டத்தட்ட ஒரு 2 மணிக்கெலாம் அந்த ஏரியாவுக்கு வந்துடுறாரு.
ம்.
வந்து 3 மணி நேரம் வந்து பக்கத்தில் இருக்கிற மசூதியில் இருக்கிற பார்க்கிங்கில் காரை விட்டு இறங்காமல் உட்காந்துருக்கார்.
ஓகே.
உட்காந்துன்னா அப்போ திட்டமிட்ட சதி அப்படிங்கிறதுக்கு.
ம்.
அதன் பிறகு அவருடைய பயணம் என்ன அப்படின்னா, மாலை சுமார் 6லேருந்து 7 மணிக்கு மவுண்ட் ரோட்டில், GN Chetty ரோட்டில் என்ன நீங்கள் வந்து பயணம் பண்ண முடியுமா? நம்ம ஈஸியாக பயணம்.
முடியாது.
அப்போ மக்கள் கூட்டம் வந்து எல்லா ரயில்வே ஸ்டேஷன்லேயும் கூட்டம் அலைமோதி கொண்டிருக்குமா? அவ்வளோ பெரிய மக்கள் தொகை இருக்கிற இடத்துல இந்தியாவுடைய ஐக்கானாக இருக்கிற 2 இடத்த டார்கெட் பண்ணுறாரு.
ம்.
ஒன்று வந்து ரெட் ஃபோர்ட்டுடைய கேட் நம்பர் 1, அல்லது கேட் நம்பர் 1க்கு எதிரே இருக்கிற மெட்ரோ ரயில்வே ஸ்டேஷனில் இருக்கிற மாபெரும் மக்கள் கூட்டம்.
ம்.
இப்படி ஒரு மக்கள் கூட்டத்துக்குள்ளே இது வந்து எப்பவுமே பாரத தாய், that is இந்திய நாடு வந்து ஒரு இறையாண்மை மிக்க நாடு அப்படிங்கிறதுனால இந்த எதிராளிகள் சுகேஷ் மொபைன் பார்த்தீங்களா, அடுத்த நாள் வந்து ஒரு மிகப்பெரிய தீபாவளிக்கு எல்லோரும் வந்து கோயிலுக்கு போய் இப்போ லட்சக்கணக்கான பேர் கோயிலுக்கு வருவாங்க. அந்த சமயத்தில் போய் வெடிக்கலான்னு போகும்போது ஒரு ஸ்பீட் பிரேக்கரில் ஏறி வெடித்து செத்து போயிட்டான்.
ம். ம்.
அதே போல் தான் இது வந்து விபத்தை அவன் வந்து சக்ஸஸ் பண்ணிட்டான்னு சொல்ல முடியாது, சக்ஸஸ் பண்ண முடியாதுன்னு சொல்ல முடியாது. அவன் அங்கே தங்கி இருந்துட்டு அவர் வந்து அந்த இடத்த விட்டு கிராஸ் பண்ணும்போது அவர் அங்கே இருக்கிற சிசிடிவியில் அவருடைய முகம் பதிவாயிடுச்சு. அப்படியே போகிறாரு. போயிட்டு இருக்கும்போது அந்த கேட்டை நெருங்கிறதுக்கு முன்னாடி ஒரு சிக்னல் இருக்குது. அவனுக்கு குறிப்பிட்ட நேரம் வந்து 7 மணிக்குள் வெடிக்க வேண்டும் அப்படிங்கிறது.
ம்.
அவன் வந்து கிட்டத்தட்ட அவன் வந்து டைம் பாம்பு வந்து பார்த்திங்கன்னா டைமர்கள் வந்து 20 டைமர்கள் அங்கேருந்து கைப்பற்றிருக்காங்க அவங்க இவங்க கூட்டத்துலேருந்து.
ம்.
அப்போ அவன் வந்து 7 மணிக்குள்ளே நீ வெடிக்கணும் அப்படிங்கிற திட்டம். அதனால தான் வந்து 6:52க்கு வெடிச்சிருக்கு பார்த்தீங்களா, 6:52க்கு வெடிக்குது.
ஆமாம்.
அந்த ரெட் லைட்டு எரிஞ்சதுக்கு அப்புறமே வெடிச்சதா இல்லை அந்த ஸ்பீட் பிரேக்கரில் ஏறி வெடிச்சதா அப்படின்னு பார்க்க போனால் அந்த அவனோட குறிப்பிட்ட நேரத்துக்குள்ளே வெடிச்சது. இது மூன்றுக்குள்ளே ஏதாவது ஒரு விடையை வந்து நம்ம இன்வெஸ்டிகேஷன் ஏஜென்சி நமக்கு சொல்லும்.
ம்.
ஆக இந்தியாவுடைய பெருமையையும் சீர்குலைக்கணும், அதே சமயத்தில் பெரிய இழப்பை ஏற்படுத்தணும் அப்படிங்கிற ஒரு திட்டம் தான் அது.
ம்.
இந்த திட்டம் எப்படின்னா, இந்த பஹல்காம் அப்படிங்கிற இடத்துல நம்ம வந்து டூரிஸ்டரை, அப்பாவி மக்களை அவர்கள் கொன்று குவித்த பொழுது அதற்கு பதிலடியாக ஆப்ரேஷன் செந்தூர் அப்படிங்கிறத ஒன்று நடத்தணும். அந்த ஆப்ரேஷன் செந்தூரில் அந்த தீவிரவாதிகள் முகாமெல்லாம் வந்து அழிக்கப்பட்டுச்சு பார்த்தீங்களா?
ம். கண்டிப்பாக. ஆமாம்.
அழிக்கப்பட்டுச்சு.
ம்.
இவங்க வந்து ஆர்டிகல் 370 வந்து ரிவோக் பண்ணி இந்த பகுதியை வந்து அந்த அந்த ஜம்மு காஷ்மீருடைய அந்த பகுதியை வந்து இந்தியாவில் இணைத்த போதிலிருந்து வந்து ஜெய்ஷே முகமது அப்படிங்கிற ஒரு இயக்கம் தொடர்ந்து வந்து போராடிட்டு இருக்குது. இது வந்து பாகிஸ்தான் எல்லையிலிருந்து பல மைல்கள் தூரத்துக்கு இந்த பக்கம் நம்ம எல்லைக்குள்ளே இருக்குது. நம்ம வந்து யூனியன் பிரதேசமாக பல கிட்டத்தட்ட 60 ஆண்டுகள் 70 ஆண்டுகளுக்கு மேலே நம்ம யூனியன் பிரதேசமாக அதை வச்சுருந்து அங்கேயும் ஒரு எலெக்ஷன் நடந்து அவங்களே வந்து தலைவராக நம்ம வச்சுருக்கோம், முதல்வராக வச்சு தான் நடத்தியிருக்கோம்.
ம்.
ஒரு காலகட்டத்துக்கு பிறகு பாதுகாப்பு கருதி இந்த பக்கம் வந்து சைனா இருக்குது, இந்த பக்கம் அதுக்கப்புறம் ரஷ்யா இருக்குது, இந்த பக்கம் பாகிஸ்தான் இருக்குது. நம்ம உள்நாட்டு பாதுகாப்பை கருதியும் அந்த இடத்த மேம்பாடு செய்ய வேணுங்கிறதுக்காக ஒரு காலத்தின் கட்டாயம்தான் வந்து 370 வந்து ரிவோக் பண்ணுச்சு. அதனால் நீங்கள்லாம் வந்து இந்த 100லேயே இருக்கக்கூடாதுன்னு சொல்லலை. இந்த நாடு வந்து இறையாண்மை மிக்க நாடுங்கிறதுனா இது வந்து ஒரு செக்குலர் சோசியலிஸ்ட் கண்ட்ரி.
ம்.
இது வந்து செக்குலரிசம் அப்படிங்கிற வார்த்தையை வந்து கான்ஸ்டிடியூஷனில் நுழைக்கிறதுக்காக அன்றைய கான்ஸ்டிடியூஷனை வரையறுத்த அந்த குழு இருக்குது பார்த்தீங்களா, அது வந்து அந்த வார்த்தையை வந்து ரொம்ப பொருத்தமாக, செக்குலரிசம் முதல்ல இல்லை, இந்தியா is an independent கண்ட்ரின்னு ஆரம்பிக்காங்க.
ஆமாம்.
செக்குலர் சோசியலிஸ்ட் அப்படிங்கிற வார்த்தையை எது கொண்டு வந்தாங்கன்னா, இங்கே வந்து பல மதங்கள் சேர்ந்த மக்கள் வசித்தாலும் அனைவரும் வந்து சட்டத்தின் முன்பு சமம், அனைவருக்கும் சம உரிமை அப்படிங்கிற கொடுக்குற ஒரு ஜனநாயக ரீதியான கட்டமைப்பை ஏற்படுத்திக்கிறனால அத்தனையுமே வந்து அவங்களுக்கும் பொருந்தும்.
ம்.
இதை வந்து என்ன செய்கிறாங்க, அவர்கள் உணர மறுக்கிறார்கள். ஆக நம்ம ஆப்ரேஷன் செந்தூர் வந்து பண்ணினதுக்கு அப்புறம் இவங்கெல்லாம் வந்து அடங்கிட்டாங்க, அமைதி ஆயிட்டாங்க. ஏற்கனவே வந்து சிந்து நதியினுடைய வாட்டர் வேறு அங்கே போகாதனால
அதை கட் பண்ணிட்டாங்க.
அவங்களுக்கெல்லாம் விவசாயம் வேறு இல்லாமல் இருக்குது, மனசு கேட்கல, தண்ணியை விட்டுடலாமா அல்லது அவங்க கொஞ்சம் திருந்திட்டாங்களா விட்டுடலாமே அப்படின்னு தான் நம்ம நினச்சிட்டு இருக்கிறோம்.
ம்.
இப்படி ஒரு சூழ்நிலையில் அவங்க வந்து என்ன செய்கிறாங்கன்னா, ஒரு போஸ்ட் அடித்து போன வாரத்தில் ஒட்டுறாங்க.
ம்.
அது என்ன சொன்னால், ஒயிட் காலர் ரெவல்யூஷன் பண்ண போகிறோம் நாங்கள் அப்படின்னு ஒட்டுறாரு.
ஓகே.
ஒயிட் காலர் ரெவல்யூஷன் என்னடா, what is white collar அப்படின்னா, அவன் வந்து இந்த அடில் அகமது இருக்கார் பார்த்தீங்களா, அடில் அகமது தான் வந்து இந்த ஜெய்ஷே முகமது முன்னாடி அட்டாக் பண்ணின ஆட்களுக்கும் அதன் பிறகு ஆயுதங்களை வந்து எங்கெங்கெல்லாம் வந்து பதுக்கி வைப்பதற்கும் இந்த இவங்கெல்லாம் கொண்டு வர்ற வெடிபொருட்கள், வெடி மருந்துகள் மற்றும் கெமிக்கல் வெப்பன்ஸு பாருங்கள், AK-47 வச்சுருக்காங்க, AK-56 வச்சுருக்காங்க.
ம். ம்.
இதெல்லாம் இந்த மாதிரி 3000 கிலோ வெடிபொருட்களை வந்து பாகிஸ்தான் பார்டர்லேருந்து இவங்க டூரிஸ்டர்ஸ் வர்ற மாதிரி வரும்பொழுதும் மற்றபடி எந்தெந்த இடத்துலலாம் வந்து மிலிட்ரி கவர் பண்ணலைங்கிறத பார்த்து அந்த இடத்துல கேப் இருக்குதோ அதில் வந்து கிராமத்துக்குள்ளேருந்து ஜனங்க காய்கறி கொண்டு வர மாதிரி இந்த பக்கம் வர்ற மாதிரி அதுக்குள்ளே வச்சு கொண்டு வந்திருக்காங்க.
ம்.
கொண்டு வந்து 3000 கிலோ வெடிமருந்துகள், கெமிக்கல் வெப்பன்ஸு, AK-47, AK வந்து 56 இவ்வளோவுமே கொண்டு வந்து ஸ்டோரேஜ் பண்ணிவிட்டு இவர் என்ன செய்கிறாரு, முன்னாடி வந்து ஒரு டூரிஸ்டர் மாதிரி உள்ளே போய் நம்ம வந்து பண்ணணும், அப்போது வந்து கண்டுபிடிச்சிட்டாங்க, அதே வேஷத்தை போட்டால் நம்ம வந்து மறுபடியும் கண்டுபிடிச்சிருவாங்க.
ம்.
இப்போ ஒரு புதிய வேடத்தை ஏற்கனவே வந்து பேராசிரியர்களை வந்து நம்ம வந்து பார்க்கலாம்.
ம்.
எல்லா கல்லூரியிலும் வந்து உருது கல்லூரிகளில் இருக்கிற பேராசிரியர்களை எல்லாம் வந்து நம்ம NIA வந்து ரவுண்டப் பண்ணி பார்க்குற போது எங்கெல்லாம் வந்து ஜிகாத்தி ட்ரைனிங் கொடுக்குறாங்க அப்படிங்கிறத வந்து ஏற்கனவே லிஸ்ட் அவுட் பண்ணிட்டாங்க.
ஓகே.
அப்போ இனிமேல் வந்து நம்ம வந்து பேராசிரியர்கள் அப்படிங்கிற கூட்டத்துக்குள்ளே நுழைஞ்சு நம்மளால் போக முடியாது. ஆசிரியர்னு சொன்னால் சந்தேகப்படுவாங்க.
ம்.
அதுவும் இஸ்லாமிய ஆசிரியர்கள், உருது கல்லூரி ஆசிரியர்கள் அப்படின்னா சந்தேகப்படுவாங்க.
ஓகே.
அப்போ வந்து டூரிஸ்ட் மாதிரி வர முடியாது, மிலிட்ரி உடையில் வர முடியாது, அப்புறம் வந்து பேராசிரியர்கள் போலவும் வர முடியாது. இப்போ அவர் வந்து ஒயிட் காலர் புரட்சி என்றால் என்ன அப்படிங்கிறத தான் நம்ம வந்து கொஞ்சம் வந்து அதிகமாக சிந்திக்காமல் விட்டுட்டோம். இருந்தாலும் இந்த புரட்சி அப்படிங்கிற வார்த்தையும் ஒயிட் காலர் புரட்சி என்றால் என்ன அப்படிங்கிறது அவர் ஒட்டின போஸ்டர்லேயே வந்து மறைமுகமாக எச்சரிக்கை, இந்தியா இறையாண்மைக்கு எச்சரிக்கையாகவே அவர் விடுத்திருந்தார்.
ம்.
இதை ஆராய்ச்சி பண்ணின NIA வந்து இவனை வந்து அடில் அகமதை வந்து ரவுண்டப் பண்ணிடுறாங்க.
ம்.
ரவுண்டப் பண்ணி விசாரிக்கிறாங்க. கிட்டத்தட்ட நேற்று முந்தா நாள் அவருடைய தொடர்புடைய ஆட்கள் பார்த்திங்கன்னா, இப்போ உமர் அகமது, சாகின் சாகத், அது வந்து லேடி டாக்டர், முசாம்பில், மொகதில் அப்படிங்கிற இந்த 4 பேரையும் மற்றும் ஒரு 4 பேர் கிட்டத்தட்ட 8 பேரை வந்து வந்து செக்யூர் பண்ணிடுறாங்க.
ம்.
செக்யூர் பண்ணி அவங்ககிட்ட இருக்கிற வெப்பன்ஸ் எல்லாம் வந்து
பறிமுதல் பண்ணுறாங்க.
பறிமுதல் பண்ணுறாங்க.
ம்.
இவங்கெல்லாம் வந்து வந்து ஃபரிதாபாத்து மற்றும் மத்திய பிரதேச, டெல்லி டவுனு, இங்கே வந்து பல்வேறு இடத்துங்களில் பரவி இருக்கிறாங்க. இப்படி பரவி இருக்கிற ஆட்களெல்லாம் கைது செய்யிருக்க பொழுது இதில் ஒரு மெம்பர் தான் வந்து இப்போ கைது செய்யப்பட்ட உமர் முகமது, டாக்டர் உமர் முகமது. இவர் ஃபரிதாபாத்தில் இருக்கிற அங்கே ஒரு மருத்துவக் கல்லூரியில் விரிவுரையாளராக பணியாற்றுற ஒரு ஆள். ஸோ இவர்களை மருத்துவர் குரூப்பை வந்து தேர்ந்தெடுக்க மாட்டார்கள், மருத்துவர் குரூப்பை சந்தேகப்பட மாட்டார்கள் அப்படின்னு வந்து பக்காவாக பிளான் பண்ணியிருக்காங்க. இதற்காக ஒரு காரை வந்து அவங்க விலைக்கு வாங்கியிருக்காங்க. அந்த காரை வந்து 6 மாதத்துக்கு முன்னாடியே வந்து தாரிக் அப்படிங்கிற ஒருத்தர் விலைக்கு வாங்குறாரு.
ம்.
விலைக்கு வாங்கின காரை அவர் வந்து ஒரிஜினல் அட்ரஸ் இருக்கிற மாதிரி இன்னொரு ஆளுக்கு விற்கிறாரு.
ம்.
அப்புறம் இன்னொரு ஆளுக்கு அப்படியே கைமாற்றி கைமாற்றி இந்த பகல்காம் இருக்குது பார்த்தீங்களா, அந்த ஊரில் ஃபால்ஸ் அட்ரஸ் கொடுத்து அந்த வீட்டில் போய் பார்த்தா யாருமே இருக்க மாட்டாங்க.
ஓகே.
இப்போ ஃபால்ஸ் அட்ரஸ் கொடுத்து அந்த வீட்டில் ஒரு அட்ரஸ் இருக்கிற மாதிரி ஒரு ஆளை கிரியேட் பண்ணி அவருக்கு ஆர்டிஓ வழியாக விற்பனை செஞ்ச மாதிரி ஆளே இல்லாமல் அதை பதிவு பண்ணி அப்போ அட்ரஸ் இல்லாத ஒரு காராக அதை மாற்றிருக்காங்க.
ம். ம். அதுதான் இப்போ தாக்குதலும் பயன்படுத்தியிருக்காங்க.
அதுதான் இந்த தாக்குதலுக்கு வந்து அந்த விலாசமே கண்டுபிடிக்க முடியாத ஒரு காரை அப்படின்னா பாருங்களேன், இப்போ வந்து எத்தனை மாதம், கிட்டத்தட்ட 3-4 மாதங்களாக வந்து ஒரு காரில் இந்த கெமிக்கல் வெப்பனை வச்சு கொண்டு போய், இப்போது நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா, நீங்கள் ட்ரம்ப் வந்து யாரை கண்டாலும் வந்து யாராக இருந்தாலும் சவால் விடுவார், மிரட்டுவார், அல்லது அவர் டிக்டேட் பண்ண முயற்சி பண்ணுவார்.
ம். ஓகே. ம்.
ஆனால் அவர் பயப்படுற ஒரே ஒரு விஷயம், உலக மக்களுடைய அமைதிக்காக கெமிக்கல் வெப்பன் பயன்படுத்தக்கூடாது அப்படின்னு அவர் வந்து திரும்பி திரும்பி சொல்வதை நம்ம பார்த்துருக்கோம்.
ம். ஓகே.
கெமிக்கல் வெப்பன் அப்படிங்கிறது வந்து உயிரினமே இல்லாமல் அழிச்சிரும். மீண்டும் வந்து மீட்டுருவாக்கம் செய்ய மனித இனமே வந்து மீட்டுருவாமல் போயிடும். மறுபடியும் அது மாதிரி மனிதர்கள்லாம் தோன்றி வர்றதுக்கே வந்து பல நூறு ஆண்டுகள் ஆகணும்.
ம்.
அப்படி வந்து தேர்ட் வேர்ல்டு வாரில் கெமிக்கல் வெப்பன் வரக்கூடாது அப்படிங்கிறது அவருடைய நோக்கம். ஆனால் இன்றைய தினம் வந்து அமோனியம் நைட்ரேட்டு ஃபியூவல் ஆயில் அப்படிங்கிற ஒரு கெமிக்கல் வெப்பனை அவங்க பயன்படுத்தியிருக்காங்க அப்படிங்கிறது வந்து இந்த தாக்குதலில் அதிர்ச்சியூட்டுற ஒரு தகவலே அதுதான்.
ம். இப்போ இவ்வளோ நடந்திருக்குங்க ஐயா, உளவுத்துறை ஏன் அதை சரியாக கண்காணிக்கல? இவ்வளோ பெரிய தாக்குதல் டெல்லியோட தலைநகரே நடந்திருக்குது. எதற்காக ஒரு காவல்துறை வந்து சரியான முறையில் வந்து பாதுகாப்பு கொடுக்கலையா மக்களுக்கு?
அதாவது இது வந்து இவங்க வந்து ஒரே இடத்துல இல்லை. நீங்கள் வந்து டெல்லி போலீஸு, நேற்று டைரக்டர் ஜெனரல் போலீஸ் உடனே வந்து director general police Delhi special Delhi போலீஸுடைய team, அவங்களுடைய ஃபாரன்சிக் சயின்ஸு, அவங்களுடைய எஸ்ஐடி ஸ்பெஷல் இன்வெஸ்டிகேஷன் டீம் மூன்றையும் இமீடியட்டாக இறக்கிட்டார்.
ம். ம்.
ஆனால் இவங்கெல்லாம் வந்து டெல்லியை சேர்ந்தவங்களா அப்படின்னு கேட்டால், ஃபரிதாபாத்தை சேர்ந்த ஒரு ஆளையும், வந்து மத்திய பிரதேசத்தை சேர்ந்த ஒரு ஆளையும், ஹரியானாவை சேர்ந்த ஒரு ஆளையும், பகல்காமில் ஒரு ஆளையும், இவங்க வந்து உலகளாவிய தீவிரவாதத்தை வந்து இவங்க வந்து கடைப்பிடித்துட்டு இருக்கிறாங்க அப்படிங்கிற செய்தியை நமக்கு இப்போ கான்ட்ரிபியூட் பண்ணியிருக்காங்க அவங்க.
ஹரியானா ஒருத்தர். ம். ஓகே.
அப்போ இனிமேல் என்ன செய்வாங்கன்னா, நம்மகிட்ட இருக்கிற என்ஐஏவில் இருக்கிற ஸ்பெஷல் இன்வெஸ்டிகேஷன் டீம் இருக்குது பார்த்தீங்களா, அது வந்து இதை விட 2 மங்கு அல்லது 3 மங்கு, இதை விட 5 மடங்கு அதிகமாக ஸ்ட்ரென்த்து போட்டு இதை வாட்ச் பண்ணணும், கண்காணிக்கணும், இவர்களுடைய ஃபில்ட்ரேஷன் இல்லாமல் பண்ணணும் அப்படிங்கிற மிகப்பெரிய செய்தியை வந்து இந்தியாவுக்கு இது கொடுத்துருக்குது.
ம். ஓகே. இல்லை, நீங்கள் கண்காணிக்கணும்னு சொல்கிறீங்க. ஏற்கனவே இதுக்கெல்லாம் ஒரு மூல காரணமாக செயல்பட்டவர் பார்த்தீங்கன்னா அதில் அப்படிங்கிறவர் தான். அவர் தான் அந்த உமர் முகமதுக்கே ஹெட்டாக இருந்திருக்காரு, மேல் அதிகாரியாக வந்து வேலை பார்த்துருக்காரு. அப்படிப்பட்டவர் அவர் ஏற்கனவே கைது பண்ணப்பட்ட சரியான முறையில் விசாரணை பண்ணியிருந்தா இந்த தாக்குதல் நடக்காமல் தடுத்திருக்கலாம்ல.
இப்போ அடில் அகமதை வந்து இப்போ அவன் என்ன இதில் எழுதியிருக்கான், அந்த போஸ்டரினுடைய ஐடென்டிஃபிகேஷனை பார்த்த உடனே அவனுக்கு குறியீடுகளை எல்லாம் கண்டுபிடிச்சி அடில் முகமது என்கிறவர் ஜெய்ஷே முகமது இயக்கத்தை சேர்ந்தவன், இவன் இந்த போஸ்டர் ஒட்டுறான்னா இதுக்கு பின்னணி இருக்கும் அப்படிங்கிற அளவுக்கு போயிட்டோம்.
ஓகே.
ஆனால் இதில் ஒரே ஒரு மிஸ்டேக் என்ன நடந்திருக்குது அப்படின்னு கேட்டால், நம்ம வெகுளித்தனம் அல்லது நம்ம வந்து டாக்டர்ஸ்லாம் வந்து இந்த மாதிரியான உயிரை காக்கிற தொழில் செய்கிற டாக்டர்ஸ் இந்த மாதிரியான கெட்ட தொழிலெலாம் ஈடுபடுவாங்க, உயிரை அழிக்கிற தொழிலில் ஈடுபடுவாங்களா அப்படின்னு வந்து இந்தியாவில் இயல்பாக நினச்சது ஒரு தவறாக போச்சு.
ம். ம். இல்லைன்னா அவர்கிட்டயும் வெடிமருந்தெல்லாம் வச்சிருந்துருக்காருல்ல, வெடிமருந்து இங்கே என்னென்ன பொருட்கள்லாம் பயன்படுத்தப்பட்டிருக்கோ அது எல்லாமே அவர்கிட்ட இருந்திருக்கு.
இல்லை வெடிமருந்து நான் இந்த இயக்கத்தில் இருக்கிறேன், எங்கெங்கெல்லாம். ஏன்னா உங்களுக்கு first degree, second degree, third degree, fourth degree எல்லாம் இருக்குது நம்மகிட்ட. அந்த டிகிரியெல்லாம் விசாரிக்கலன்னா 3000 கிலோ வெடிப்பொருட்களை நம்ம வந்து ரெக்கவர் பண்ணியிருக்க முடியுமா?
ம் ம். ஓகே.
3000 கிலோ வெடிப்பொருட்கள் மட்டும் அல்லாமல் AK-47 வந்து இவங்ககிட்ட பிடிச்சிருக்காங்க, AK-56 பிடிச்சிருக்காங்க.
ம் ம் ம்.
இதுக்கு முன்னாடி வந்து அடில் முகமதுக்கு சீனியராக இருந்தாங்க பார்த்தீங்களா, அதில் வந்து கிட்டத்தட்ட ஒரு 10-15 பேரை வந்து கைது பண்ணியிருக்காங்க அதே ஊரில்.
ம்.
யாரெல்லாம் வந்து அந்த பகல்காம் தாக்குதல் நடத்த வருகை தந்தார்களோ, எங்கே யாரெல்லாம் வீடு கொடுத்தாங்களோ அந்த வீட்டே இடித்து தரைமட்டமாக்கியிருக்கிறார்கள்.
ம்.
அடைக்கலம் கொடுத்தவருடைய வீடு.
ம்.
இதையும் தாண்டி வந்து இந்த தீவிரவாதிகள் வந்து கடுமையான நெஞ்சம் படைத்தவர்களாக இருக்கிறாங்க. இந்தியாவினுடைய அமைதியை
ம்.
சீர்குலைக்க நினைக்கிறாங்க, திட்டம் போட்டுக்கொண்டு தான் இருக்கிறார்கள். அவர்கள் இன்னும் திருந்தவில்லை அப்படிங்கிற மிகப்பெரிய தகவலை வந்து இந்தியாவுக்கு இந்த நிகழ்வு கொடுத்துருக்குது.
ஓகே.
ஆக இந்தியா வந்து விழித்து கொள்ள வேண்டிய நேரம். நீங்கள் இந்தியாவில் பார்த்தீங்கன்னா பாரத நாடு பழம்பெரும் நாடு அப்படின்னு 1000 உண்டுக்கு சாதி, எனினும் அந்நியர் வந்து இங்கு புகழ் என்ன நீதி அப்படின்னு பாரதியார் பாடியிருக்காரு.
ம்.
அந்த வகையில் பார்த்தா இந்த நாட்டில் வாழ்கிற கிறிஸ்தவர்கள், இஸ்லாமியர்கள், ஜைனர்கள், புத்தர்கள், என்னங்க தமிழர்கள், தெலுங்கர்கள், இப்படி வந்து நமக்குள்ளேயே வந்து 1000 பிரிவுகள் இருந்தாலும் ஒரு இந்திய நாடு அப்படின்னு சொல்லும் பொழுது நம்ம அத்தனை பேருமே வந்து ஒரு நாட்டை நேசிக்கிறவர்களாகவும், நாட்டு மக்களை நேசிக்கிறவர்களாகவும், நாட்டுடைய கலாச்சாரத்தை வந்து வந்து அத்தனை பேருமே வந்து போற்றுகிறவர்களாக தான் நம்ம வசிக்கிறோம்.
ம். ஓகே.
ஒவ்வொரு குடியரசு தின விழாவிலையும் பார்த்திங்கன்னா, ஒவ்வொரு சுதந்திர தின விழாவிலையும் பார்த்திங்கன்னா, நம்ம வந்து டெல்லியுடைய செங்கோட்டையில் அவங்க வந்து நம்ம வந்து நடத்துகிற ஊர்வலங்களும் அந்த ஒருமைப்பாடும் வந்து நம்ம வந்து கடைபிடிக்கிறோம். உலக நாடுகளிலே வந்து ஜனநாயக நாட்டில் வந்து முதன்மையான நாடாக விளங்குறது இந்தியா.
ம்.
இப்படி ஒரு இருக்கிற பொழுது மதம் சார்ந்து ஒரு நாடு தேவை அப்படின்னு இப்போ நம்ம எல்லா மதத்தையும் உள்ளடக்கி நம்ம வாழ கற்றுக்கொண்டது போல் மற்ற மதங்களையும் ஏற்று வாழ அவர்கள் கற்றுக்கொள்ள வேண்டும் அப்படிங்கிற செய்தியை அவங்களுக்கு சொல்லித் தருவதற்கு ஆள் இல்லை.
ஓகே.
அதை பொறுத்து பரிதாபம் தான் பட வேண்டியிருக்குது.
இல்லை, இது மட்டும் நீங்கள் சொல்லிட்டீங்க. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா பகல்காமில் இப்போ 29 பேர் இறந்துருந்தாங்க.
பகல்காமில் இருந்தாங்க.
புல்வாமா தாக்குதலில் ஒரு 44 பேர் இறந்துருந்தாங்க.
இல்லை, ஆமாம், டெல்லியில் மட்டுமே 4 முறை நடத்தியிருக்காங்க.
ஓகே.
பகல்காமில் நடத்தினாங்க.
ம்.
புல்வாமாவில் வந்து 40 மிலிட்ரி ஆஃபீஸர்ஸை வந்து கொலை பண்ணாங்க.
ஆமாம்.
இப்படி நம்ம போய் அவங்க நாட்டுக்குள்ளே பூந்து இது வரைக்கும் ஒரே ஒரு நிகழ்ச்சியை நம்ம வந்து நீங்கள் எங்களை அடித்ததுக்காக பதில் பண்ணியிருக்கிறோமோ ஒழிய, நம்ம பூந்து அவங்க ஊருக்குள்ளே ஏதாவது அசம்பாவிதம் இது வரைக்கும் ஒரு முறையாவது நம்ம பண்ணியிருக்கோமா?
ம். இல்லை, அதான் இப்போ நீங்கள் குறிப்பிட்டது மாதிரியே பகல்காம் தாக்குதல் நடந்திருக்கு, புல்வாமா தாக்குதல் நடந்திருக்கு, இப்போ டெல்லியில் தாக்குதல் நடந்திருக்கு.
நல்லது.
ஒவ்வொரு முறையும் நம்ம தாக்கப்பட்டுட்டு தான் இருக்கோம் நம்ம. அதாவது ஏன் இது குறித்து ஒரு அடுத்த கட்டமாக இது மாதிரி நடக்காத நடவடிக்கை ஏன் எடுக்க மாட்டுறாங்க?
எஸ், இப்போ இந்த படிப்பினையின் அடிப்படையில் பாரத பிரதமர் மரியாதைக்குரிய பாரத பிரதமர் நரேந்திர மோடி என்ன சொல்லியிருக்காருன்னா, இப்போ நடத்தின தாக்குதலுக்கு யாரெல்லாம் காரணமாக இருந்தார்களோ, யாரெல்லாம் மூளையாக செயல்பட்டார்களோ, யாரெல்லாம் தாக்குதல் நடத்தினார்களோ, யாரெல்லாம் மூளையாய் செயல்பட்டார்களோ, யாரெல்லாம் வந்து பின்னணியில் இருந்தார்களோ, யாரெல்லாம் வந்து மெம்பர்ஸாக இருந்தாங்களோ, அத்தனை பேருக்குமே வந்து சரியான பதிலடி கொடுக்கப்படும், அவர்கள் திருந்தும் வகையில் பதிலடி கொடுக்கப்படும் அப்படிங்கிறது தான் இன்றைக்கி இந்தியா கொடுத்துருக்கிற ஸ்டேட்மெண்ட்.
ஓகே. ம். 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 ஓகே.
இந்தியாவுடைய குடிமக்கள் அப்படிங்கிற முறையில் இந்தியாவுடைய பெருமைக்குரிய அடையாளமாக திகழக்கூடிய செங்கோட்டையினுடைய கேட் நம்பர் 1ஐயும் மற்றும் அதுக்கு எதிர்த்தமாக இருக்கிற வந்து மெட்ரோ ரயில்வே ஸ்டேஷனுடைய வாசலையும் வந்து குறிப்பிட்ட நேரத்தில் தகர்க்க நினைத்திருக்கிறாரு.
ம்.
அந்த கொடுபாத செயலை நம்ம வன்மையாக கண்டிக்கிறோம் அப்படின்னு தான் வந்து இன்றைய தினம் காலையிலேருந்து இன்றைய வரைக்கும் கிட்டத்தட்ட 100 பேர் என்னிடம் பேசியிருக்கார்கள்.
ஓகே.
அத்தனை பேரும் வன்மையாக கண்டிக்கிறோம். ஆகவே இந்த ஊடகத்தின் வாயிலாக அந்த நிகழ்வை நாமும் கண்டிக்கிறோம்.
ம். இந்த தாக்குதலில் பார்த்தீங்கன்னா என்னென்னலாம் அந்த பகுதியில் பாதிக்கப்பட்டிருக்கு? இது வரைக்கும் 5 பேர் இதுதான் காரணம்னு சொல்லியிருக்காங்க. இதுக்கு மேலே ஏதாச்சும் இருந்து செயல்பட வாய்ப்பு இருக்குங்களா?
இல்லை, இதில் வந்து என்ன செஞ்சுருக்காங்கன்னா 25 கார்கள் வந்து இந்த வெடித்த வேகத்தில், அதாவது அம்மோனியன் நைட்ரேட்டு ஃபியூவல் ஆயில் அப்படிங்கிற ஒரு கெமிக்கல் வெப்பனை முத முத பயன்படுத்தியிருக்காங்க.
ம். ஓகே. ம்.
அது வந்து வெடித்து சிதறும் போது நெருப்பை வந்து கக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய ஆயுதம்.
ம்.
ஏன்னா அந்த நெருப்புடைய பரவல் தான் வந்து 25 வாகனமே தீப்பிடித்து எரிய வைத்திருக்கிறது. அங்கே இருக்கிற ஒரு 2-3 எலக்ட்ரிக்கல் ஆட்டோக்களும் பிடித்து எரிஞ்சிருக்குது. உமர் முகமதுக்கு தன்னை வந்து காவல் தன்னுடைய நண்பர்கள் எல்லாம் கைது செய்யப்பட்டு விட்டார்கள்.
ஓகே. ம்.
இன்னும் நாம் வந்து வெளியில் போனோம்னா நம்மளை கைது செய்து சித்திரவதை செய்ய போடுவார்.
பிடிச்சிருவாங்க.
எனவே நம்ம இதோடு சேர்ந்து ஹியூமன் பாம் ஆயிடலாம் அப்படின்னு முடிவெடுத்து தான் வந்து காரோடு சேர்ந்து அவர் வெடித்து சிதறியிருக்கிறார்.
ம். ஓகே.
ஸோ தன் உயிரே போனாலும் சரி பிறரை வந்து துன்புறுத்தி ஆக வேண்டும் அப்படிங்கிற ஒரு திட்டம் நடக்குமானால் உலகத்தில் வாழ்கின்ற, அதாவது இந்த விவேகானந்தர் சொல்லுவார், உலகத்தில் இருக்கிற எல்லா மதங்களில் இருக்கிற நல்ல கருத்துக்கள் அத்தனையுமே வந்து தேர்ந்தெடுத்து அதில் மூலமாக ஒரு மதத்தை உருவாக்கினால் அந்த மதம்தான் என் மதம்.
ம். ம்
அதுதான் வந்து நான் நடத்தி கொண்டிருக்கிற RR ரிவ்யூஸில் உண்மையை உறக்கச் சொல்வோம், உலகினை விழிக்கச் செய்வோம். உலகில் இருக்கிற மதங்கள் அத்தனையில் இருக்கிற நற்கருத்துக்களை வந்து பொறுக்கி எடுத்து அதில் வந்து சிறந்த கருத்துக்கள் அடிப்படையில் ஒரு மதம் உருவாகுமானால் அதுதான் வந்து என் மதம், அதுதான் தமிழர் மதம், அதுதான் இந்திய மதம்.
ம் ஓகே.
இப்படி தான் மத கோட்பாடுகள் அமைய வேண்டுமே ஒழிய இந்த என் மதத்தை வளர்ப்பதற்காக பிறரை அழிப்போம் அப்படிங்கிற ஒரு மதம் நியாயமான மதமாக இருக்க முடியாது அப்படிங்கிற கருத்தை தான் நம்ம பதிவு செஞ்சேன்.
ம் இப்போ நீங்கள் குறிப்பிட்ட மாதிரி கிட்டத்தட்ட 3000 கிலோவுக்கு மேலே வெடிமருந்து கொண்டு வந்து தாக்குதல் மேற்கொண்டிருக்காங்க. இன்னும் எத்தனையோ கிலோக்கள் வந்து பதுக்கி வச்சிருக்க வாய்ப்பு இருக்குது. இவ்வளவும் பண்ணிட்டு இருக்காங்க. ஏன் வந்து உள்துறையும் சரி உளவுத்துறையும் சரி நம்மளுடைய காவல்துறை யாருமே வந்து கண்காணிக்க மாட்டாங்களா? மக்களுக்கு சரியான பாதுகாப்பு கொடுக்க மாட்டாங்களா? கேள்வி வராதா?
எனக்கு கூட பார்த்திங்கன்னா கடந்த 3 அல்லது 6 மாதங்களாக செய்தித்தாள்களில் தினம் தினமே வந்து 3 தீவிரவாதிகள் கைது, மத்திய பிரதேசத்தில் வந்து 2 பேர் கைது, அவர் கொடுத்த கன்ஃபெஷனில் ராமநாதபுரத்தில் 2 பேர் கைது, ராமநாதபுரத்தில் 2 பேர் கொடுத்த கன்ஃபெஷனில் கேரளாவில் 2 பேர் கைது, கேரளாவில் 2 பேர் கொடுத்த கன்ஃபெஷனில் கல்கத்தாவில் 4 பேர் கைது அப்படின்னு இந்திய நாடு முழுவதுமே இந்த தீவிரவாதத்தை இவர்கள் பரப்பி வருகிறார்கள்.
ம் ம்
அப்புறம் பார்த்திங்கன்னா நாட்டின் பல பகுதிகளில் தாக்குதல் நடத்த திட்டமிட்டிருக்கிறோம் அப்படின்னு IS பயங்கரவாதிகள் 3 குஜராத்தில் கைது பண்ணியிருக்காங்க. இந்த குஜராத்தில் இருக்கிற இந்த தீவிரவாதிகள் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, எடுத்துக்கிறீங்களா?
ம் ஓகே, போதும் போதும்.
இந்த குஜராத் தீவிரவாதிகள் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, ஆப்ரேஷன் வந்து ரிசின், ஆப்ரேஷன் ரிசின், இதெல்லாம் நம்ம புதுசாக இருக்குது.
ம் ஓகே.
புதுசாக எப்படின்னா அவர் என்ன சொல்கிறாருன்னா, ஆப்ரேஷன் ரிசின் அப்படின்னா என்ன அப்படின்னா, ஆமணக்குன்னு ஒன்று இல்லை, ஆமணக்குன்னா கொட்டமுத்துன்னு சொல்லுவாங்க தமிழில். ஆமணக்கு விதையில் வந்து கசடுகளாக வெளியே அது எண்ணெயெல்லாம் ஆட்டிட்டு அதை வந்து கசடு எடுக்கிறாங்க பார்த்தீங்களா? அந்த விதையில் வந்து சயனைடை வந்து சயனைடோட கடுமையான விஷத்தன்மை உள்ளதாக அதை மாற்ற முடியும்.
ம் ஓகே.
சில கெமிக்கலை வந்து அதில் மிக்ஸ் பண்ணலாம். இதை கொண்டு வந்து நாங்கள் வந்து பயன்படுத்தி இந்த இந்தியாவில் பல்வேறு இடங்களில் தாக்குதல் நடத்தி மிகப்பெரிய வந்து மக்களை வந்து கொல்வதற்கு நாங்கள் தயாராக இருந்தோம் அப்படின்னு இவங்க 3 பேரும் சொல்கிறாங்க, வாக்குமூலம் கொடுத்துருக்காங்க.
ம்
இப்போ இவங்களாம் வந்து இந்த மாதிரி வந்து இம்ப்ரவைஸ்டு எக்ஸ்ப்ளோசிவ் டிவைஸ் அப்படின்னு ஒன்று இருக்குது, ஐஇடின்னு சொல்லுவாங்க.
ம்
இப்போ இவன் பண்ணினான் பார்த்தீங்களா, இதுக்கு பேர் கூட வந்து ஐஇடி என்று தான் பெயர்.
ஓகே.
ஐஇடி என்பது வந்து இதுவரைக்குமே வந்து மிலிட்ரியாலவோ போலீஸாலோ அல்லது இராணுவத்தாலோ பயன்படுத்தாமல் இந்த மக்களை அழிப்பதற்கு, குறிப்பிட்ட மக்களை அழிப்பதற்கு குறிப்பிட்ட இடத்தில் என்ன மாதிரியான கெமிக்கலை வச்சு என்ன மாதிரியாக கூட தயார் பண்ணி அந்த இடத்த அழிச்சிடலாம்.
ம்
அப்படியான திட்டங்களை போடுறதுக்கு பேர் தான் ஐஇடின்னு பேர்.
ஓகே ஓகே. இவ்வளோ பெரிய அசம்பாவிதம் நடந்திருக்குது. ஆனால் வந்து நம்ம நாட்டோட பிரதமர் பார்த்தீங்கன்னா 2 நாள் பயணமாக பூட்டான் சென்றிருக்காரு. அந்த நாட்டோட மன்னருடைய 70வது பிறந்தநாள் விழாவில் கலந்துக்கிறதுக்காக. கொஞ்சம் கூட அவருக்கு அக்கறை இல்லையா அப்படின்ற மாதிரி நிறையா கேள்வி எழுப்பிட்டு இருக்காங்க.
இல்லை, இது மாதிரி கேள்விகள் எல்லாம் வந்து வருவது நான் கூட பார்த்தேன். அப்படி வந்து அவரை கருத வேண்டிய அவசியம் இல்லை.
ம்
ஏன்னா ராஜ்நாத் சிங்கும் அமித்ஷா அவர்களும் நேற்றிலிருந்து சம்பவ இடத்துக்கு போய் பிரதமரால் ஒன்றுமே பண்ண முடியாது.
ம்
பிரதமர் வந்து உத்தரவுகள் மட்டும்தான் கொடுக்க முடியும். இந்த நாட்டினுடைய கான்ஸ்டியூஷன் வந்து யார்கிட்ட கொடுக்கப்பட்டிருக்குது அப்படின்னு சொன்னால் அது வந்து அமித்ஷா கிட்டேயும் ராஜ்நாத் சிங் கிட்ட பாதுகாப்பும் உள்துறையை வந்து அவர்கிட்ட கொடுத்து.
அமித்ஷா கிட்டே இருக்கு.
ஸோ இவங்க ரெண்டு பேரும் தான் வந்து இதில் டிசிஷன் எடுக்க வேண்டியவங்க. பிரதமராக இருக்கிறவங்க, இந்த நாட்டுக்கு மூளையாக இருக்கிறவங்க உடனடியாக ஸ்பாட்டில் போய் நிற்கக்கூடாது. அதுக்கெல்லாம் வந்து சில ரகசிய காரணங்கள் இருக்குது.
ம் நிறைய தகவல் எங்கூட பகிர்ந்தீங்க, மிக்க மகிழ்ச்சி. நன்றிங்க.
நன்றி.
சாட்டை எடுத்து நாட்டை திருத்து, இளம் தலைமுறை தானே நீ.